அனைவருக்கும் வணக்கம். ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவம் தமிழ் புத்தகத்தில் உள்ள கலைச்சொல் அறிவோம். நம்பர் ஒன் கல்வி எஜுகேஷன். நம்பர் டூ தொடக்கப்பள்ளி பிரைமரி ஸ்கூல். நம்பர் த்ரீ மேல்நிலைப்பள்ளி higher secondary school. Number four நூலகம் லைப்ரரி. நம்பர் ஃபைவ் மின் படிக்கட்டு எஸ்கேலட்டர். நம்பர் சிக்ஸ் மின் தூக்கி லிஃப்ட். நம்பர் செவன் மின்னஞ்சல் இமெயில். நம்பர் எயிட் குறுந்தகடு கம்பேக்ட் டிஸ்க் அதாவது சிடி. நம்பர் நைன் மின் நூலகம் இ லைப்ரரி. நம்பர் டென் மின்னூல் இபுக். நம்பர் லெவன் மின் இதழ்கள் இ மேகசின். நம்பர் டுவெல் நல்வரவு welcome. Number thirteen சிற்பங்கள் ஸ்கல்ப்சர்ஸ். நம்பர் ஃபோர்டீன் சில்லுகள் சிப்ஸ். நம்பர் ஃபிஃப்டீன் ஆயத்த ஆடை ரெடிமேட் ட்ரெஸ். நம்பர் சிக்ஸ்டீன் ஒப்பனை மேக்கப். நம்பர் செவன்டீன் சிற்றுண்டி டிஃபின். நம்பர் எயிட்டீன் பண்டம் கமாடிட்டி. நம்பர் நைன்டீன் பயண படகுகள் ஃபெரிஸ். நம்பர் டுவெண்ட்டி பாரம்பரியம் ஹெரிட்டேஜ். நம்பர் டுவெண்ட்டி ஒன் நுகர்வோர் கன்சியூமர். நம்பர் டுவெண்ட்டி டூ கடற்பயணம் வோயேஜ். நம்பர் டுவெண்ட்டி த்ரீ தொழில் முனைவோர் என்டர்பிரினர். நம்பர் டுவெண்ட்டி ஃபோர் கலப்படம் அடல்ட்ரேஷன். நம்பர் டுவெண்ட்டி ஃபைவ் வணிகர் மெர்ச்சன்ட். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.